Praveen Dhanika கார்டனுக்கு உங்களை welcome பண்ணுறோங்க. நானும் என் பையனும் பார்த்தீங்கன்னா கோவையில் நடந்த அக்ரி இன்டெக்ஸ் எக்ஸ்போக்கு தாங்க போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா Kavin Organicsஐ மீட் பண்ணோம். அவங்ககிட்ட என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, என்னெல்லாம் இருக்குன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறந்துடாமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும்.
வணக்கம் மேடம், நன்றி. சொல்லுங்க. மதுரையில வரீங்களா? ரொம்ப சந்தோஷம் மேடம். உங்கள்கிட்ட காய்கறி விதைகள் பார்த்தீங்கன்னா நாட்டு விதைகள் வந்து ஒரு 130 நாட்டு காய்கறி விதைகள் இருக்கு. அது போக அழகு பூச்செடி விதைகள் ஒரு 30 வகையான பூச்செடி விதைகள் இருக்கு. இது போக மஞ்சள், மாயிஞ்சி, வகலான் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் வெள்ளை, சந்திர வெத்திரவள்ளி கிழங்கு, பால் வெத்திரவள்ளி கிழங்கு, பெருவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. இது போக நாத்து பார்த்தீங்கன்னா இலை பிரண்டை, உருட்டு பிரண்டை நாத்து இருக்குது. லெமன் கிராஸ் நாத்து இருக்கு. இது இலை பிரண்டைங்க நாத்து இருக்குது. வெட்டிவேர் நாத்து இருக்கு. இந்த நாத்து இருக்கு. கார்டனிங் டூல்ஸ் எல்லாமே கொண்டு வந்துருக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூச்சிக்கு மருந்து, செடி நிறைய பூ பூக்கணும் அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா பயோலிக்விடு ஒரு லிட்டர் தண்ணிக்கு வெறும் 5 ml organic தான். ஒரு லிட்டர் தண்ணிக்கு வெறும் 5 ml மட்டும் கலந்து 10 நாளைக்கு ஒரு ஸ்ப்ரே பண்ணின போதும் நிறைய பூ பூக்கும்.
மக்கள் தான் வாங்குறாங்க.
அதே மாதிரி காய் காய்க்கிற செடிக்கு காய் பூ பூத்து காய் உதிருதுன்னு சொல்றாங்கல்ல, காய் காய்க்க உதிருது, அதுக்குமே இதை கொடுக்கலாம். இது கொடுத்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு 5 ml தான். 10 நாளைக்கு கொடுத்தா போதும், காய் நிறைய காய்க்கும். எல்லாம் காய்.
எவ்வளவு வருஷமா ஸ்டால் போடுறீங்க?
நாங்க பாத்தீங்கன்னா இது 3 வருஷம் போட்டுட்டு இருக்கிறோம்.
இந்த வருஷம் 5 நாள் ஆகிருக்காங்க.
ஆமா, நல்லா இருக்கு.
எப்படி எக்ஸ்போ போகுது?
மக்கள்கிட்ட வந்து முதல் நாள்ல இருந்து ரெஸ்பான்ஸ் நல்லா போயிட்டு இருக்குது. திரும்ப திரும்ப வராம மக்கள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸா வர மாதிரி வந்து போய்க்கிறாங்க. நல்லா இருக்கு, வரவேற்பு நல்லாவே இருக்குது. வருஷத்துக்கு வருஷம் எக்ஸ்ட்ரா இருக்கு, கம்மியா இருக்குது, நல்லா தான் இருக்கு. நன்றி மேடம்.
என்ன நம்மளும் கொஞ்சம் கோவத்தை கண்டுபிடிக்கலாம் வாங்கிட்டு இருக்கோம்.
வாங்க மேடம். Thank you.
நம்ம மாடி தோட்டத்துக்கும் தேவையான ஒரு சில காய்களை வாங்கிக்கலாம். அதை பற்றிய டீட்டெயில்ஸும் இப்போ அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா குட்டி சைஸில் இருக்க சிட்டு சுரங்க. இது நம்ம மாடி தோட்டத்துக்கு ஏற்ற ரகங்க. சுரக்காயில் பார்த்தா பெருசு பெருசாக காய்க்கும். இது சின்ன அளவில் காய்க்கும். பெரிய அளவில் காய்க்கிறதுகள் பார்த்திங்கன்னா காய்கள் கம்மியாக கிடைக்கும். சின்ன சைஸில் காய்கள் பார்த்திங்கன்னா இதில் நிறைய கிடைக்கும். அதனால் மாடி தோட்டத்துக்கு ஏற்ற காய்களில் சிட்டு சொரை ஒன்று. இன்னும் நிறைய காய்களை பற்றி நம்ம அண்ணன் சொல்லுவார், கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இதுல பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா மிளகாயில ஸ்பெஷல் நிறைய கொண்டு வந்துருக்கிறோம். அதே மாதிரி கத்திரிக்காயில பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் கத்திரிக்காய் கொண்டு வந்துருக்கோம். கத்திரிக்காயில ஒரு 15 வகையான கத்திரிக்காய் இருக்குது. மிளகாயில அதே மாதிரி ஒரு 15 வகையான மிளகாய் இருக்குது. மிளகாய் பாத்தீங்கன்னா காந்தாரில வந்து வெள்ளை இருக்குது, பர்பிள் இருக்குது, வெள்ளை பர்பிள் கலந்த மாதிரி இருக்குது, பிளாக் அண்ட் கிரீன் இருக்குது. இது போக லாங் ரொம்ப சாக்லேட் மிளகான்னு சொல்லுவாங்க, சாக்லேட் ஹெபாரின்னு சொல்லுவாங்க. இன்னொரு வகையான மிளகா இது வந்து பாத்தீங்கன்னா படம் இங்க இருக்கு பாருங்க, இந்த மாதிரி படம் பார்த்தா நெய் மிளகாட்ட இருக்கு படம். ஆனா இந்த நெய் மிளகா இது வேற வெரைட்டிஸ். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இந்த மாதிரி நிறைய கொண்டு வருவோம். அதே மாதிரி நிரஞ்சன் பட்டா கத்திரிங்கிறது ஒரு கத்திரிக்காய் பாத்தீங்கன்னா ஒரு 300 கிராம் ஒரு அந்த மாதிரி நீல கத்திரிக்காய் டேஸ்ட் நல்லா இருக்கு. இந்த மாதிரி வெரைட்டிஸ் இந்த கத்திரிக்காய் மிளகா நிறைய கொண்டு வந்துருக்கிறோம். ஸ்டாலுக்கு வாங்க.
வராதவங்களுக்கு உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணி வாங்குறது?
நீங்க ஸ்டால் வர முடியாதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. என்னோட நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. என்னோட நம்பர் பாத்தீங்கன்னா 7708397171. இன்னொரு நம்பர் இருக்கு 7604877171. ரெண்டு நம்பர் இருக்கு. இந்த ரெண்டு நம்பர்ல நீங்க எந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணாலுமே நீங்க எங்கள்கிட்ட வாட்ஸ்அப் மூலியமா கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம், கொரியர் பண்ணி விட்டுருவோம். நீங்க தமிழ்நாட்டுல இந்தியாவில எந்த முறை இருந்தாலும் கொரியர் பண்ணிடலாம். வீடு அது போக வீடு தோட்டத்துக்கு வேணுங்கிற எல்லா பொருளுமே எங்கள்கிட்ட இருக்கு. நோட்டீஸ் பாருங்க. ஹோம் கார்டனிங் வேணுங்கிற A to Z எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. ஹோம் கார்டனிங் வேணுங்கிற A to Z cocopeat ஆகட்டும், மண் கிரேட் ஆகட்டும், இந்த மாதிரி வீட்டு தோட்டத்துக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே A to Z நம்ம ஷாப்ல கிடைக்கும். இங்க ஸ்டாலுக்கு வந்து அதெல்லாம் கொண்டு வரல, மெயினா கொண்டு வந்துருக்கிறோம். நீங்க வா ஆன்லைன்ல கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி.
இவங்களோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஸ்க்ரீனில் இருக்குங்க. கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறந்துடாமல் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Happy gardening.